நியூசிலாந்துல ஒரு ஃபேமிலியை நான் சந்திச்சேன். நியூசிலாந்துல சர்ச்சுக்கு சர்க்குலர் வந்துச்சு. நாங்க இருந்த சர்ச்சுக்கு என்ன சர்க்குலர்னு கேட்டேன். கவர்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்கு, பிள்ளைகள் ஜெண்டரை மாத்துறதுக்கு, ஆண் பெண்ணா மாறுறதுக்கு, ஆண் பெண்ணா பெண் ஆணா மாறுறதுக்கு பெற்றோர் தடுக்க கூடாது. இந்த சர்க்குலரை சர்ச்சில் வாசிக்கணும். எவ்வளவு நிர்பந்த நிலைமை அல்ல நியூசிலாந்துல. நியூசிலாந்துல அந்த சர்ச்சில் எங்களுக்கு சர்க்குலர் வந்திருக்கு. பாஸ்டர் அழுதாரம் எடுத்து வச்சுட்டு இப்படி வந்திருக்கு, ஜெபம் பண்ணுவோம். பிள்ளைகள்ட்ட ஆர்டரே போட்டாங்க, சட்டத்தையே பாஸ் பண்ணிட்டாங்களாம். வாலிப பிள்ளைகள் ஆண் பெண்ணை மாறலாம், பெண்ணு ஆணா மாறலாம். பைபிள் சொல்லுது ஆணோடு ஆண் பெண்ணோடு பெண் அவலட்சணமான நடப்பிக்கிறார்கள் பைபிள் சொல்லுது. இயேசுநாதர் வருகையின் அடையாளமே ஹோமோசெக்ஸ். ஒரு காலத்துல என் பிள்ளை காதலிச்சிருவானோ, என் பிள்ளை காதலிச்சிருவாரோ, அவளை கூட்டு போயிடுவானோ, இவனை கூட்டு போறான்னு பெரிய பயம். இப்ப அதெல்லாம் பெரிய பயம் கிடையாது. என் பிள்ளை கல்யாணமாக மாட்டேங்குன்னு பயம். ஏன்னா இவ எவளோட சிக்கி இருக்கா, அவன் எவனோட சிக்கி கிடக்கான் தெரியுமா உங்களுக்கு? இப்ப லவ் மேரேஜ் எல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது. இவன் இந்த அக்கா அந்த அக்கான்னு இந்த கக்கா சொல்லிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதை, கேர்ஃபுல்லி. பெற்றோர் கவனமா இருக்கணும். உங்களுடைய பிள்ளைகளுடைய அசைவு, அங்க அசைவுலே ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்கிறத நீங்க உணரணும். என்னை கவனிக்க அன்போடு கேட்கிறேன். Listen to me. Hallelujah. இதெல்லாம் இயேசுநாதருடைய வருகையின் அடையாளம்.